சரி, ரசத்தை வச்சு சுரக்காய் கூட்டு வைப்போம்.
செல்வி.
வா லட்சுமி.
என்ன பண்ற செல்வி?
வாவுல இந்த காயை நறுக்கிட்டு இருக்கேன்ல.
சரி, காலைல சமைக்கலையா?
காலையில சமைக்கல, அண்ணனும் அண்ணன் முன்னாடி வராங்க.
ம்.
அதனால சரி ரசம் வச்சு சுரக்காய் வைக்கலான்னு இருக்கேன்.
வந்தவங்களுக்கு ஒரு டீ காபி வச்சு கொடுக்கணும் தானே செல்வி?
டீ காப்பிலாம் சாப்பிட மாட்டாங்களே.
ம்.
சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிட்டேன். அந்த சாப்பாடே சாப்பிட்றாங்களோ என்னமோ தெரியல.
ம்.
துண்டை காணோம் துணியை காணோம் ஓடுவாங்க.
வந்தோடனே கிளம்புறாங்களா?
ஆமா, அதுவுமே வேஸ்டா போதா என்னன்னு தெரியல.
ம். இந்த பாரு செல்வி, அண்ணி வர்றாங்க அண்ணன் வர்றாங்க சும்மா ஆக்கி ஆக்கி கீழே மேலே கொட்டிக்கிட்டு இருக்காத, சரியா? மிச்சப்படுத்த பாரு.
வந்தவங்கள சாப்பிட வச்சு அனுப்புறதெல்லாம் நம்ம பாரம்பரிய பழக்கம்.
ம்.
அதனால சாப்பாடுல எதுவும் வேஸ்ட் ஆகாதுல்ல, நீ எதுவும் நினைச்சுக்கிறாத.
சரி சரி சரி, அண்ணனும் அண்ணி வந்தா சாப்பாடு போட்டு நல்லபடியா ஊருக்கு அனுப்பி விடுங்க.
சரிவுல.
சரியா செல்வி, நான் போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வா லட்சுமி.
ஆ சரி செல்வி.
வந்தா வந்த வேலையை பார்த்து போறதில்ல, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுவாளுங்க. லட்சுமி, லட்சுமி.
யாரு? நான் வரேன் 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 வரேன்.
நான் தான்ல.
வா செல்வி.
ஓ, என்ன வெயில்.
என்ன இந்த பக்கம்? ஆ, வெயிலதே வந்திருக்கியா? வா வந்து உட்கார் வா.
ஆமா,
என்ன செல்வி இந்த பக்கம்?
சும்மா கடைக்கு வந்தேன்ல, அப்படியே உன்னையும் பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ சரி சரி.
என்ன பண்றீங்க இந்த வெயில்ல?
அதான் இருக்கா வீட்டுக்குள்ள இருக்கோம். சரி டீ போட்டு வரேன் குடி.
சரி சரி, டீலாம் வேணாம்ல, தண்ணி மட்டும் கொடு போதும்.
ம். சரி சரி இரு கொண்டு வரேன். இந்தா செல்வி.
இந்த ஊர்ல தான் அப்படி ஆகாத வெயில் அடிக்குது.
ஆமா செல்வி, வீட்டை விட்டு வெளியே போக முடியல. அண்ணன் என்ன பண்றாங்க செல்வி?
ஸ்கூலுக்கு போயிருக்காங்கள.
சரி, நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
இன்னும் அண்ணனும் அண்ணன் பொண்டாட்டி வர்றாங்கன்னு சொன்னா வந்தாங்களா?
அது ஏம்ல கேக்குற, வரேன்னு சொல்லிட்டு கடைசியில வரல.
ஆ.
அதே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி நான் பேசி சத்தம் போடணும்.
ம்.
வர்றாங்கன்னு சொல்லி சாப்பாடுலாம் செஞ்சு வச்சு வேஸ்டா போயிருச்சு. அவங்க சொன்னா
அண்ணன் வர்றாங்க, ரசம் வைக்கணும், புடலங்காய் பொரிக்கணும், நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தியே.
ஐயோ, வரேன்னு சொல்லிட்டு பண்ணேன், கடைசியில வரல. இப்ப அண்ணனுக்கு தான் ஃபோன் பண்ணி திட்டணும்.
ம்.
சாப்பாடுலாம் வேஸ்டா போய் மாமியார் வேற சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆ.
நான் தான் சொன்னேன்ல செல்வி, கீழே மேலே ஆக்கி ஆக்கி கொட்டாத அப்படின்னு. எத்தனை பேர் சாப்பாடு இல்லாம இருக்காங்க. அவங்களால ஆக்கி போட்டோம்னா நல்லா ஒரு புண்ணியம் கிடைச்சிருக்கும்.
வேஸ்டா போச்சு. இது சரியான திட்டு எனக்கு.
ம்.
இருள அண்ணனுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன். அப்பதான் எனக்கு மனசு ஆறும்.
சரி சரி, போனை போட்டு. சரி, ஃபோன் போட்டு கேளு.
ஹலோ, என்னங்க என்ன பண்றீங்க? மதியானம் சாப்பிட்டீங்களா?
ம் ம்.
சரி. ஆமா, உங்க தங்கச்சி வராங்கன்னு தானே ஃபோன் பண்ணி சாப்பாடு செய்ய சொன்னீங்க. உங்க பேச்சை கேட்டு நானும் செஞ்சு வச்சிட்டேன். சாப்பாடு, ரசம், கூட்டு, பொரியல் செஞ்சு வச்சிட்டேன். கடைசியில ஃபோன் பண்ணி கேட்டா அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப என்னம்மா, சாப்பிட ஆள் இல்லையா? என்னம்மா சொல்லுமா.
இதுக்கு எதுக்குங்க நான் இவ்வளவு அவசரப்பட்டு செய்யணும்? அரிசி என்ன கொஞ்சம் விலையா விக்குதுன்னு உங்க அம்மா வேற திட்டுறாங்க.
இப்ப என்னம்மா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, விடு பாத்துக்கலாம். சரிம்மா, நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு பிரச்சனை போன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கியா? வீட்டுல வந்து பேசிக்கலாமா? வைமா போன.
நீங்களே வந்து உங்க அம்மாட்ட பதில் சொல்லிக்கோங்க, என்னாலலாம் பேச முடியாது. வைக்கிறேன்.
ம் ம்.
இதேன்னு சொன்னேன் அன்னைக்கே, அவசரப்பட்டு எதையும் பண்ணாத, ஆக்கி ஆக்கி கீழே கொட்டாத. நான் சொன்னது எதனா கேட்டியா நீ?
சொல்றதை கேட்காம செஞ்சது தப்பா போயிடுச்சு. இப்ப பாரு, பெரிய தலைவலியா இருக்கு.
சரி சரி விடு, பாத்துக்கலாம். இனிமேல் வர்றவங்களாவது பார்த்து சுதாரணமா சமைச்சு போடு, சரியா?
சரியில்ல, இப்ப கிளம்பவா?
ம். சரி கிளம்பு.
சரிங்களா, போயிட்டு வரேன்.
சரி பார்த்து போயிட்டு வா.
சரில்ல.
டீ காபி வச்சுறேன், குடிச்சிட்டு கிளம்பு.
டீல வேணாம்டா. சரி போயிட்டு வரேன், நேரம் ஆயிடுச்சு.
சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
போயிட்டு வரேன்.
அண்ணனெல்லாம் கேட்டேன்னு சொல்லு.
ஆ சரிங்க.
சரி பார்த்து போயிட்டு வா.
ஆ போயிட்டு வரேன்.